எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டத்திலிருந்து உசேன் பாபு பேசுகிறேன். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, இதனுடைய டீட்டெயிலை பார்ப்போம்.
நாட்டு குதிரையில் ஆண் குதிரை. கலர் பார்த்திங்கன்னா செவலையில் சுரங்கு வரும். வயசு பார்த்திங்கன்னா ஒரு 8 வயசுக்கு மேலே வருது, 8 9க்கு மேலேயே இருக்கும். கடிப்பழக்கம் இல்லை. வண்டி பூட்டி ஓட்டினா ஜாட்டை போட்டால் பின்னங்கால் வீசும். குல ஊசி இருக்குது. 9 சுழி ஸ்தானத்தில் இருக்குது. உயரம் 47 இன்ச்சுக்கு மேலே வரும். நல்ல ஒரு குணம் உள்ளது தான். வண்டியில் போகும், ஏர் சவாரி போகும். ஒத்த மூக்கு வெள்ளை, மூக்கில் கொஞ்சம் வெள்ளை இறங்கியிருக்கு. டபுள் போன் பாடியில் இருக்க ஆண் குதிரை. முன்னங்காலையும் வெள்ளை இருக்கும், பின்னங்காலையும் வெள்ளை இருக்கும். இது இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதனுடைய விலை 10,000 ரூபா. ஆண் குதிரை தான். வேணுங்கிறவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.